வணக்கம். தமிழ் சித்தர்களை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? யோகா, மருத்துவம், ஏன் இயற்கையோட விதிகளையே மாத்தக்கூடிய சக்தி அவங்க கிட்ட இருந்துச்சுன்னு சொல்றாங்க. வாங்க, இன்னைக்கு நாம அந்த மர்மமான ஞானிகளோட உலகத்துக்குள்ள ஒரு பயணம் போலாம், அவங்களோட அறிவோட ரகசியங்களை தேடி. நம்மளோட இந்த அலசல் சித்தர்கள் காட்டிய யோக நெறி அப்படிங்கிற புத்தகத்தை பேஸ் பண்ணி தான் இருக்கு. இது சும்மா ஒரு புத்தகம் மட்டும் இல்லைங்க, சித்தர்களோட அந்த ஆழமான ஞானத்துக்கான ஒரு திறவுகோல்னே சொல்லலாம். சரி வாங்க, இதுக்குள்ள போய் அவங்க உலகத்தை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணலாம். சரி, அப்போ இன்னைக்கு நாம என்னெல்லாம் பார்க்க போறோம்னா, முதல்ல சித்தர்கள்னா யாரு, அப்புறம் அவங்க போன அந்த யோக பாதை எப்படிப்பட்டது, அவங்களோட அந்த அஷ்டமா சித்திகள், அதாவது அந்த சூப்பர் பவர்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்ல, அவங்களோட மருத்துவம், ரசவாதம், கடைசியா அவங்க தேடின அந்த சாகா கலைய பத்தியும் விரிவா பார்க்கலாம். நம்மளோட முதல் கேள்வி, சித்தர்கள்னா யாரு? தென்னிந்தியாவோட பழங்கால வரலாறிலிருந்து வந்த இந்த மறைஞானிகளை பத்தி முதல்ல தெரிஞ்சுப்போம். அப்போ யார் இந்த சித்தர்கள்? இவங்க வெறும் சாமியார்களா, இல்ல அதுக்கும் மேல வேற ஏதாச்சும் இருந்தாங்களா? முதல்ல சித்தர் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு பார்க்கலாம். சித்தி பெற்றவங்க, அதாவது ஒரு முழுமைய, ஒரு பெர்ஃபெக்ஷனா அடைஞ்சவங்கன்னு அர்த்தம். எப்படின்னா, கடுமையான யோக பயிற்சிகள் செஞ்சு மனசையும் உடம்பையும் முழுசா கண்ட்ரோல் பண்ணி கடைசியில இயற்கையோட சக்திகளையே அடக்கி ஆளக்கூடிய அந்த சித்திகளை, அதாவது அந்த ஆற்றல்களை பெற்ற குருமார்கள் தான் சித்தர்கள். ஆனா சித்தர்கள்னா வெறும் ஆன்மீகவாதிகள் மட்டும் இல்ல. அவங்க பெரிய மருத்துவர்களா, ரசவாதிகளா, விஞ்ஞானிகளா, ஏன் நல்ல கவிஞர்களா கூட இருந்திருக்காங்க. அவங்களோட ஞானம் ஒரே ஒரு விஷயத்தோட நின்னுடல, அதுக்கு பல முகங்கள் இருந்திருக்கு. அவங்களோட இந்த எல்லா சாதனைகளுக்கும், இந்த எல்லா அறிவுக்கும் எது அடித்தளமா இருந்துச்சு? அதுதான் யோகாவின் பாதை. அவங்க போன பாதையோட மையம் யோக நெறி. இது வெறும் உடற்பயிற்சி கிடையாது. இதுதான் அவங்களோட ஞானத்துக்கும் அந்த அபாரமான சக்திகளுக்கும் மூல காரணம். அவங்களோட தத்துவமே இதுதான்: உடலே கோவில், ஆன்மாவே தெய்வம். அதாவது ஆன்மீக விடுதலையை அடையணுமா, முதல்ல இந்த உடம்ப ஒரு ஸ்ட்ராங்கான கோவிலா மாத்தணும். உடம்பு முழுமை அடைஞ்சாதான் தெய்வீக ஞானத்துக்கான வழி திறக்கும். சரி, இப்ப வாங்க சித்தர்களோட உலகத்துல ரொம்பவே ஆச்சரியமான ஒரு பகுதிக்குள்ள போலாம். அதுதான் அஷ்டமா சித்திகள்னு சொல்லப்படுற அவங்களோட எட்டு மகாசக்திகள். யோக பயிற்சியோட உச்சகட்டமா அவங்க அடைஞ்சதா சொல்லப்படுற இந்த எட்டு மகாசக்திகளும் நம்மளோட கற்பனைக்கே எட்டாத விஷயங்கள். அது என்னன்னு பாப்போமா? நம்ம கையில இருக்கிற இந்த புத்தகத்துல இந்த எட்டு சித்திகளை பத்தி விரிவா சொல்லியிருக்காங்க. ஒரு உடம்ப அணு அளவுக்கு சுருக்கிறதுல இருந்து நினைச்சது எதுவா இருந்தாலும் அடையிற சக்தி வரைக்கும். யோசிச்சு பாருங்க, அவங்களோட இலக்குகள் எவ்ளோ பெருசா இருந்திருக்குன்னு. இதெல்லாம் வெறும் கட்டுக்கதையா, இல்ல மனுஷனோட ஆற்றலோட உச்சகட்டமா இருக்குமா? ஆனா சித்தர்களோட சக்தி இந்த சூப்பர் பவர்ஸோட மட்டும் நின்னுடல. அவங்க உடம்பையும் தனிமங்களையும் கையாள்ற கலையான மருத்துவம், ரசவாதம், இதுலயும் பெரிய நிபுணர்களா இருந்திருக்காங்க.
இந்த புத்தகத்தோட பொருளடக்கத்தை பாத்தீங்கனாலே தெரியும், மருத்துவம், ரசவாதம் மாதிரியான விஷயங்களுக்கு முழுசா ஒரு அத்தியாயமே ஒதுக்கியிருக்காங்க. இதுவே அவங்களோட அறிவு எவ்வளவு ஆழமானது, அது எவ்வளவு பிராக்டிக்கலா இருந்துச்சுன்னு காட்டுது. சித்தர்களை பொறுத்த வரைக்கும் ரசவாதம்னா சும்மா இரும்ப தங்கமா மாத்துறது மட்டும் இல்ல, அதை விட முக்கியமான நோக்கம் ஒன்னு இருந்துச்சு. நம்மளோட இந்த மனுஷ உடம்ப நோய் நொடி இல்லாத அழியாத ஒரு பாத்திரமா மாத்துறது தான் அவங்களோட உண்மையான இலக்கு.
இந்த தேடல் எல்லாம் கடைசியா ஒரே ஒரு பெரிய இலக்க நோக்கி தான் போகுது. அதுதான் சித்தர் பரம்பரையோட அல்டிமேட் லட்சியம்.
சித்தர்களோட பாதையோட உச்சக்கட்ட இலக்கு இந்த ஒரு வரியில் அடங்கியிருக்கு: மரணத்தை வெல்வது. இந்த லட்சியத்துக்கு அவங்க வச்சிருந்த பேரு தான் சாகா கலை, அதாவது சாகாம இருக்கிற கலை. இதுதான் சித்தர்களோட அறிவோட சிகரம்னு சொல்லலாம். இங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கம்பேரிசன் பாருங்க. ஒரு பக்கம் யோகா, ரசவாதம் இது எல்லாம் வச்சு உடம்ப ஒரு முழுமையான நிலைக்கு கொண்டு போகணும்னு நினைச்ச சித்தர்கள், இன்னொரு பக்கம் டெக்னாலஜி, மெடிசின் இது எல்லாம் வச்சு மனுஷனோட ஆயுள நீட்டிக்கணும்னு போராடுற நம்மளோட இந்த நவீன விஞ்ஞானம். பாத்தீங்கன்னா ரெண்டு பேரோட வழிகள் வேற வேற மாதிரி இருக்கலாம், ஆனா நோக்கம் ஒண்ணுதான்.
அப்போ மனுஷனோட முழுமையான ஆற்றலை தேடின இந்த பழங்கால ஞானம் நம்மளோட இந்த மாடர்ன் வாழ்க்கைக்கு என்னத்தை கத்துக் கொடுக்குது? ஒருவேளை உண்மையான பூரணத்துவம்ங்கிறது ரொம்ப நாள் வாழறதுல இல்ல, நாம வாழ்ற வாழ்க்கைய முழுசா நிறைவா வாழறதுல தான் இருக்கோ.